மன்றம் இவ்வளோ பதவிகளை வந்து தாண்டி இன்னைக்கு வந்து வைஸ் பிரசிடென்ட் மடநாள் ட்ரஸ்டாக இருக்காங்க. அண்ட் நிறைய புக்ஸ் எழுதிருக்காங்க. நிறைய அப்படிங்கும்போது not even ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு வந்து டபுள் டிஜிட்லேருந்து 13 புக்குக்கு மேலே எழுதிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள். அதனால தான் அவங்க வந்து நான் போயட்னு சொல்லி அறிமுகப்படுத்தும் போது ரொம்ப பெருமை அடைஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் பல அவார்டு, அந்த அவார்டு மட்டும் இருந்தாலும் எனக்கு 2-3 பேஜ் போகுது. Again to cut short, Tamil Semmal Government of Tamil Nadu award, Kalam award Abdul Kalam International Trust, best teacher award Tamil Nadu Education and Research Centre, சிகரம் தொட்ட முதுகலை ஆசிரியர் எஜுகேஷன் மணி தொல்காப்பியர் கழகம் and Kamban Kazhagam France and many literary awards. It's a pleasure having her here. அது மட்டும் இல்லை, நிறைய டிவி ஷோஸ், ஒன்றும் இல்லை விஜய் டிவி, ஒரு வார்த்தை ஒரு லட்சம், இந்த மாதிரி வந்து எல்லா டிவி ப்ரோக்ராமே வரக்கூடிய ஒரு நபர். And none other than Mrs. M. Manimekalai, poet, orator, writer and social activist. It's a pleasure welcoming her. ஒரு நல்ல ஒரு கைத்தட்டலுடன் let's welcome Mrs. M. Manimekalai onto the stage, who was at MA, B.Ed, MPhil English, MA Tamil and Doctor of. So I request our principal, Mrs. Patapriya, to honor her with the memento. At this moment, once again, I'd like to welcome both our chief guests, Mrs. Deepa, the chairman and correspondent of Parimalam Matric Higher Secondary School, and Mrs. Manimekalai, poet, writer and social activist. So I request all the three. So அந்த வகையில் நல்ல ஒரு உற்சாகமான கைத்தட்டலுடன் I'd like to welcome Mrs. Deepa ma'am, chairman and correspondent of Parimalam Matric Higher Secondary School, to address the gathering. Welcome, ma'am.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் இல்லையா? So we have to thank the children first, அப்படிதான் நான் நினைக்கிறேன். So respected principal, chief guest, dear teachers, parents and my dear children. So we are very happy to be here. ஏன் நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம்னா, we are with you, you children. Madam சொன்ன மாதிரி children world this is, we cannot tell this is the function இல்லையா? So we are entering into children world. இப்போ பேரண்ட்ஸுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம போயிடலாம். குழந்தைகள் உளவியல் சைக்காலஜின்னு சொல்றாங்க இல்லையா? குழந்தைகள் சைக்காலஜிலேயே பெஸ்ட் ஒருத்தர் இருக்கிறாரு, ஜீன் பிகெட்னு ஒருத்தர். அவர் வந்து, நான் சொல்றது வந்து ஒரு 100 இயர்ஸ்க்கு பேக் நடந்த ஒரு இந்த விஷயங்கள், ஆராய்ச்சிகள். இது வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதை இங்க செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க இந்த பள்ளியில. Shemrock Happy Tots pre ஸ்கூல்ல இது நடந்துட்டு இருக்குது. ஜீன் பிகெட் அவர் பேரு, குழந்தை உளவியலாளர். அவர் சொல்றாரு, 4 வகை நிலை இருக்கு குழந்தைகளுக்கு. மற்ற நிலையெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். வார்த்தைகள் கத்துக்கிறாங்க அப்படின்னு அவர் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இன்னொன்று கண்டுபிடிச்சிருக்கிறாரு.